நீங்க நியூஸ்ல பாத்துருப்பீங்க, கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கிணத்துல வர தண்ணி எங்க தான் போகுது, ஆனா வந்துகிட்டே இருக்குன்னு. அது இந்த ஊர் தான். இந்த இதுல இருந்து நேரா போனா அந்த இடம் வரும். இப்ப கூட போய் நியூஸ்ல போட்டீங்கன்னா வரும். ஒரு ஒரு வருஷம் இருக்குமா, ஒரு வருஷம் முன்னாடி.
பேசுங்க ஏதாவது.
ஆ பேசணுமா ஐயா? எப்படி? ஆ
இல்ல இல்ல, மைக் அது மைக்
ஐயா, நீங்க தாரையெல்லாம் ரொம்ப நன்றி.
இல்ல இல்ல மைக் இதுல பேசுனீங்கன்னா இதுல வரும்.
இல்ல இல்ல சரி சரி, அப்படியே பேசுறோம்.
தம்பி, நீங்க தாரே மாசந்தோறும் உங்களால் எந்த தங்கமும் நான் ஒரு வேலை சொல்லி போய்க்கிட மாட்டேன் ஐயா. ஆ, ஒரு வேலை சொல்லி போய்க்கிட மாட்டேன். உங்களால் வேண்ட உதவி பண்ணுங்க ஐயா. என்னம்மா, ரொம்ப நன்றி ஐயா.
கண்டிப்பா பண்றோம்.
ஆ சரி ஐயா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி பாய். ம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆறு
அப்போ கன்ஃபார்ம் ஆயிரும். நம்ம நாலு பேர், அந்த ரெண்டு நல்லவனுங்க மட்டும்.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
நடக்க இல்லாம இருந்தேன்யா. அவங்க எனக்கு ஒரு ஊன்றுகோல் வேணும்னே அது வாங்கி தந்தாங்க. தந்தவங்களுக்கும் நன்றி, வாங்கி கொடுத்தவங்களுக்கும் நன்றி. எனக்கு இப்போ ஒரு இது இது நல்லா இருக்குது நடக்கிறது.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.
எல்லாமே பக்கத்து பக்கத்து வீடு, பக்கத்து பக்கத்துல ஹேண்டிகேப்ஸா இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க, பார்க்க பாவமா இருக்குங்க. சில பேர்லாம் அழுகுறாங்க.
ஒரு தாத்தா இருக்காங்க, உங்களுக்கு கொடுக்க போறோம். அந்த பாட்டியெல்லாம் நிக்கவே முடியல.
கீழே
கீழே கீழே.
கிருபையா எனக்கு இது ஆண்டு இதை இவ்வளோக்கும் உதவி பண்ணுறாங்க. இந்த பையன் நடக்காம நடக்காம பத்தொம்பது வயசு ஆக போகுது. ஆனால் யாருமே உதவி பண்ண முடியல, போடலை. காசு கிடைக்கிறதும் கிடைக்கல. அதனால இது எங்கேருந்தோ எனக்கு ஆண்டவராக இருந்து கொண்டு தர்ற மாதிரி தர்றாங்க. நானா போகல, ஆனால் ஆண்டவர் எனக்கு இது மூலமாக எனக்கு எங்கேருந்தோ கொண்டு தந்துட்டு இருக்காரு. இயேசு மூலமாக இருந்தாரு, என் மூலமாக கிடையாது, எதுவுமே என்னால் கிடையாது. அவருடைய சுத்தம் அவர் தர அவர் தரது அவர் தந்ததுனால நான் பிழைக்கிறதுக்கு எனக்கு எங்க இருந்தோ என்னை எங்க இருந்தோ தேடி பார்த்து கொண்டு தந்துட்டு இருக்காரு. எனக்கு எங்க என்னால போக முடியல, அவனை கொண்டுகிட்டு போக முடியல, வேலை செய்ய முடியல, எனக்கு எதுவுமே பார்க்க முடியாத அளவுக்கு நான் இருக்கிறது. அப்பனே எனக்கு நீங்க செய்யற உதவியப்பா, அதுக்கு வேண்டி நீங்க இது மனுஷன் மூலமா எனக்கு உதவி பண்றாரு, மனுஷன் மூலமா எனக்கு உதவி பண்றாரு, ஒரு உதவி பண்ற உதவியான அப்பா நீங்க தான் உதவி பண்றப்பா, உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, கூப்பிட்டு வந்த ஆட்களுக்கு நன்றி, எனக்கு தர்ற ஆட்களுக்கு நன்றி அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எனக்கு இவ்வளவு உதவிக்கு ஆண்டவரே நீங்க இருக்கீங்களாப்பா. யாரும் இல்லாதவங்களுக்கு ஆண்டவரே நீங்க இருக்கீங்கப்பா. எனக்கு வேற ஒரு பிள்ளைங்க கிடையாது, இது ஒரு பிள்ளை என்னப்பா. அந்த பிள்ளைங்களுக்கு நடத்தி தூக்கி விட இருக்கிற செய்யணும்ப்பா. எனக்கு சாப்பாட்டுக்கு எங்க இருந்தாலும் கொண்டு தர நன்றி தரீங்களாப்பா, உதவுறீங்களாப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. கொண்டு வந்த தம்பி வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் சகோதரருக்கும் எல்லாத்துக்குமே நன்றிப்பா. நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம்.
சரி, ஓகே.
கொடுங்க.
லட்சுமி ஐயா, இதை தந்ததுக்கு நன்றி. எனக்கு வேலை ஒன்றும் செய்ய முடியாது. வீட்டில் வேறு கீழே விழுந்துட்டேன். இந்த உதவிக்கு கோடா கோடி நன்றி.
சும்மா கை மட்டும்.
இப்போ நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் டீம் வந்து எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆனைக்குடியில தான் இருக்கோம். இப்போ நம்ம இது எல்லாமே வாங்கி வச்சிருக்கோம். இது வந்து இதே மாதிரி நம்ம கிட்ட வந்து ஒன்பது பார்சல் இருக்கு. பார்சல் இல்ல, இது பை மூட்டையா இருக்கு.
மூட்டை.
இது எடுத்துட்டு போய் நம்ம ஆனைக்குடியில அன்னைக்கு பார்த்த மாதிரி அந்த மாற்றுத்திறனாளிகள் அந்த ஃபேமிலிக்கு போய் நம்ம கொடுக்க போறோம்.
ஆ
ஆஹ் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம்.
உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் ஒரு மூட்டை ஃபுல்லாக பிரிச்சு வச்சிருக்கோம். என்னதான் இருக்குன்னு காட்டுறோம்.
இது ஒரு பாக்கெட் சோம்பு,
சோம்பு.
புளியா? ஆ புளி.
இது என்ன பட்டாணியா வேர்க்கடலையாடா?
இது ஒரு ஒரு கிலோ சர்க்கரை. இதோ இது என்னது?
இது வெந்தயம்.
மிளகு, வெந்தயம்.
வெந்தயம் அடியே சும்மா சொன்னா மல்லின்னு நினைக்கிறேன்.
சரி, அதோ ஒண்ணு. இது கேசரி பவுடர், பச்சைப்பயிறு. இது ஒரு கோதுமை பொடியா, கோதுமை மாவு.
சப்பாத்தி மாவுடா, கோதுமை மாவு. இது வந்து சோப்பு.
சேமியா பாக்கெட் வந்து ஒரு நாலு இருக்கு. சரி, நாலு இல்ல, ஆறு இருக்கு.
ஆமா,
ஆறு சேமியா பாக்கெட்டு. இது உப்பு, உப்பு ஒரு கிலோ, ஒரு கிலோ அரை கிலோ இது. அப்புறம் பொன்வண்டு ஆக்டிவ் வாஷ், துணி தைக்கிற வாஷ், ஸ்நாக்ஸுக்கு அது இருக்கு.
இதான் பூண்டு,
இது வந்து நம்ம கிட்ட இருக்கு. இது என்னது?
மிளகா, காஞ்ச மிளகா,
மிளகா, பச்சை காஞ்ச மிளகா பவுடராகவும் இருக்கு.
பவுடர்,
ப்ரூ, ப்ரூ வந்து ஒரு சரம் இருக்கு.
சக்கரை அங்க இருக்கு.
ஷாம்பு இது ஒண்ணு இருக்கு.
சக்கரை சக்கரை.
சக்கரை இருக்கு, அது காமிச்சிட்டேன்.
ஓகே, இது என்னது?
பூண்டு இருக்கு.
இது என்னன்னு தெரியல. தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இருக்கு. காட்டு.
என்ன இதானா? அப்ப அது
ஏ இது மல்லி, மல்லி மல்லி
இது மல்லி மல்லி. ஆ,
இதான் வெந்தயம், தண்ணியில போடுவாங்க.
பேஸ்ட் இருக்கு.
இது யாரு? டைகர்.
டைகர் இருக்காரு, புளி. இது சிக்கன் மசாலா இருக்கு. இது வந்து பெப்பர். அவ்வளவுதான். இத்தனை பொருள் இருக்கு. இதை நம்ம எடுத்துட்டு போய் இப்போ கொடுக்க போறோம்.
ஆமா,
தூக்கி தூக்கி கொடுத்துரு.
மொத்தம் நம்ம கிட்ட இப்ப பன்னெண்டு மூட்டை இருக்கு. இந்த பன்னெண்டு இப்ப நீங்க பார்த்த மாதிரி மொத்தம் முப்பத்தி ஒரு பொருள். முப்பத்தி ஒரு பொருளும் இப்ப பன்னெண்டு மூட்டையில இருக்கு. பன்னெண்டு ஃபேமிலிக்கு போய் கொடுக்க போறோம் அந்த ஆனைங்குடி ஊர்ல போயிட்டு.
இப்போ ஆட்டோல கொண்டு போயிட்டு இவ்வளோ மூட்டை இருக்கு, ஒருத்தரையா பார்த்து கொடுத்துட்டு பேசிட்டு வரோம். வாங்க போலாம்.
தூக்குடா மூட்டையா.
ஏதாவது மருந்து தாங்க, அவ்வளோதான். ஆமாம், உழைப்பு உழைக்க முடியல, ரெண்டாயிரம் தான்.
இதுதான் ஆனைங்குடியோட ஊராட்சி. ஊராட்சினா என்னது? போடுவாங்கல்ல இங்க ஆனைங்குடி கிணறு, கல்லறை, ஆனைங்குடியோட கல்லறை. இதான் ஆனைங்குடியோட என்ட்ரன்ஸ். இங்க இருந்தா ஆனைங்குடி ஊர் ஆரம்பிக்கும். இங்கதான் நம்ம இப்ப கொடுக்க போறோம். எங்க இருக்க ஒரு வீடு உள்ள இருக்கு, உள்ள போக போறோம் இப்ப. பாய் பாட்டி, பாய்.
பத்து கொடுத்தாச்சு, இன்னும் பத்து மூட்டை இருக்கு, கொடுப்போம் வாங்க.
வாங்க போலாம். இந்த வீடு தானா? அடுத்து இந்த வீட்டுல தான் கொடுக்க போறோம். ஆனைங்குடியோட அம்மன் கோயில். அப்படியே இப்ப நம்ம ஊருக்குள்ள போயிட்டு இருக்கோம் அடுத்த வீட்டுக்கு.
நாங்கள் ஐயா எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கும், ஒண்ணுமே காலெல்லாம் நடக்க முடியாது.
ரேஷன் கடை வரல இங்க. இதுதான் கவுன்சிலர் வீடு, முன்னாடி எக்ஸ் கவுன்சிலர். இதுதான் ஆனைங்குடி ரேஷன் கடை. போஸ்ட் ஆபீஸ் இருக்கு. ரேஷன் கடை, போஸ்ட் ஆபீஸ். ஆமா, ஆனைங்குடியோட ரைஸ் மில்லு இப்போ ரன் ஆயிட்டு இருக்கா இல்லையா? இன்னும் இப்போ ஓடிட்டு தான் இருக்கு.
ஆ இது மாதம் மாதம் தந்தால் எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். சரி.
என் பையனுக்கு பத்தொன்பது வயசு ஆகுது. அவனை வச்சுட்டு எனக்கு எங்கேயும் வேலைக்கு போக முடியாது, ரொம்ப கஷ்டம். எனக்கு ரெண்டு பொட்டு பிள்ளையும் இருக்காங்க, எனக்கு படிக்க வைக்க முடியாது. அதனால நீங்க தந்த இது பொருள்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்க ஒரு நாலஞ்சு பேர் வந்து தந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. கொடுத்து விட்டவங்களுக்கும் நன்றி. அவங்க ஒரு அண்ணன் வந்து இங்க வந்து பார்த்தாங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து அலையிறதுக்கு ரொம்ப நன்றி. அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. கடவுள் அந்த அண்ணன் உதவி எங்களுக்கு ரொம்ப நன்றியா இருக்கு. ஆனா நீங்க இதை கொஞ்சம் ஒரு மாசத்துக்கு போக தந்திருக்கீங்க, இது கொஞ்சம் தந்தா எங்களுக்கு உதவிப்படும். ரொம்ப கஷ்டம் தான், தந்து உதவ.
பாய்.
எனக்கு இடது கால் ஒரு கால் ஊனம். தோட்ட வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். இந்த பொருள் எனக்கு கொடுத்து உதவி இருக்காங்க. கொண்டு வந்த அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் மாதம் மாதம் எங்களுக்கு இப்படி கொடுத்து உதவினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேறு கொடுத்து விட்டவங்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பாய் பாய்.
இப்போ நம்ம ஆனைங்குடியில இருந்து முதிர்த்த மொழி வழியா ரோஸ்மா நகருக்கு போயிட்டு இருக்கோம். அங்க ஒரு ரெண்டு ஃபேமிலி இருக்கு. அவங்களுக்கு போய் நம்ம இதே மாதிரி போய் கொடுக்க போறோம். அங்க பாருங்க, போர்டு கூட இருக்கு. இது நேரா போனா தசைவலை. நம்ம நாங்க பஸ் ஏறணும் பார்த்துருப்பீங்க, அந்த ஊர் வந்துடும்.
அடுத்த மாதம் தருவாங்க சொல்லி ஏற்பாடு பண்ணுவோம்.
சரி, பாய் தாத்தா.
முதிர்த்த மொழி இங்கிருந்து நம்ம ஜோஸ்மா நகர் போயிட்டு இருக்கோம். இங்க விவோ ஆஃபீஸ் எல்லாமே இருக்கு இந்த ஊர்ல.
மரம் மரம் பெரிய மரம். அது ஆமாம், ஆலமரம், அரச மரம், கோயில், புளிய மரம்.
என்ன மரம் இது? ஆலமரமா? ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. அரச மரம். அரச மரம் இது அரச மரம், இது புளிய மரம். கோயில் பக்கத்துல.
இதான்
இதான் விவோ ஆஃபீஸ், பஞ்சாயத்து ஆஃபீஸ். இதான் ரோஸ்மா நகர். ரோஷ்மா நகரா?
என் என் தம்பி வச்சுட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டம். நீங்கள் இந்த உதவி பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. சரி, நீங்கள் இது மாதிரி இப்போ இன்னும் உதவி பண்ண ரொம்ப இப்போ வசதியாகவும் நல்லதாகவும் இருக்கும். ம், ம், மிக்க நன்றி. எனக்கு ஏதாவது நீங்கள் உதவி பண்ணால் ரொம்ப வசதியாக இருக்கும். ரொம்ப நன்றி. சரி.
இது என்னது?
இதான் ரோஸ்மா நகர் ஆர்ச். இது சர்ச்சு. ஆர்ச். ஆர்ச்.